அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 29/4/2024 சித்திரை மாதத்தின் 16ஆம் நாள் திங்கட்கிழமை சஷ்டி திதி. இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி மற்றும் மற்ற தெய்வங்களின் உபாசனை பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறோம். நீங்கள் எந்த தெய்வத்தை சித்தி செய்ய நினைத்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று திங்கட்கிழமை வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி நாள். முருகப்பெருமானுக்குரிய மிக உகந்த நாளான இன்று துவரம்பருப்பு டப்பாவில் நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பணம் மேல பணம் சேரும், அடகு வைத்து நகையை மீட்கும் சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். சில்லறை நாணயங்கள் 7 அல்லது 9 சில்லறை நாணயங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு சிறிய பச்சை நிற துணியில 7 அல்லது 9 ஏலக்காய்களை எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காய்களோட சேர்த்து நீங்க எடுத்து வச்சிருக்கிற சில்லறை நாணயங்கள் 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. அது ரெண்டும் வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். வச்சு நல்லா டைட்டாக ஒரு சிறிய மூட்டையாக கட்டி அந்த மூட்டையை துவரப்பருப்பு டப்பாக்குள்ள உள்ள வச்சிடணும். ரொம்ப அடியிலையும் வைக்கக்கூடாது, நடுவில் இருக்கிற மாதிரி வைக்கணும். எந்த நேரத்துலனாலும் வைக்கலாம். இன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த நேரத்துலனாலும் வச்சுட்டு அதை மறுநாள் காலையில் எழுந்ததும் அந்த நாணயங்களை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இல்லை கோயில் உண்டியல்ல போட்டுருங்க, இல்லை ஆதரவற்றவர்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. அந்த ஏலக்காயை நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காயை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விதைகள் எடுத்து ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டு வாராகி தேவி முன்னாடி வச்சு, ஏன்னா விடிந்தால் செவ்வாய்க்கிழமை இல்லையா, செவ்வாய்க்கிழமை அந்த ஏலக்காய் விதைகளை நீங்கள் வாராகி தேவி முன்னாடி வச்சு வாராகி தேவிக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. காலையில பிரம்மமுகூர்த்த நேரத்துல செய்யறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இன்னைக்கு துவரம்பருப்பு டப்பால இந்த பொருட்களை வைக்க போறீங்க. நாளைக்கு காலையில பிரம்மமுகூர்த்த நேரத்துல ஏலக்காய் விதைகளை மட்டும் வாராகி தேவி முன்னாடி வச்சு தீபம் ஏற்றி வாராகி தேவியை வழிவிட போறீங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால பாத்தீங்கன்னா முருகப்பெருமானின் அருளும் கிடைக்கும், வாராகி தேவியின் அருளும் கிடைக்கும். ரொம்ப எளிமையான விஷயம் தான். அதன் பிறகு ஏலக்காய் விதைகளை நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல பொடி பண்ணி சாம்பிராணியோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இனிமே எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. என்ன விஷயத்தை நீங்க செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. அதற்கான நல்ல பலன் வாராகி தேவியின் அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.